கோவை நகரத்தில இருக்கும் ஒரு அழகான புக் காஃபி ஷாப். மழை தூறிக் கொண்டே இருக்குது. அந்த சூழ்நிலையில ஒரு கதம்ப பூ வாசனை. யாருன்னு திரும்பி பார்க்கும்போது அந்த கதம்ப வாசனைய விட அதிகமான கவர்ச்சி அவள் முகத்தில். அவள் பெயர் தீபா. தினமும் இங்கே வந்து புத்தகத்தை பார்த்து ஒரு காபி குடிக்கிறத அவளோட பிரியமான ஹாபி. அவள் பக்கம் ஒரு பர்சன்ஸ் டைரி தான். அதில அவள் ஒரு கவிதை எழுதிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு தெரியாது, அவளை ஒவ்வொரு நாளும் அந்த பக்கம் இருந்து யாரோ பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு. அந்த யாரோ அவன்தான் அருண். கோவையில் ஒரு பெரிய நிறுவனம் நடத்தியிருக்கும் பணக்கார வீட்டு பையன். ஆனா மனசு சாதாரணமா அன்பா இருக்கும். ஒரு நாளு அவன் துணிச்சலா அவளுக்கு அருகில் போய் பேசறான். என்ன எழுதி கொண்டு இருக்கீங்க? தீபா ஷாக்கா அவன மேல பார்க்கிறா. எதுவும் இல்ல, சும்மா கவிதை. ஒரு நாள் உங்க கவிதை முழுசா கேட்டுடணும் நு சொல்லிட்டு அவன் போயிடுவான். அப்புறம் நாளாக நாளாக அவன் அவளை பார்க்க வருவான். அவர்களுக்குள் ஒரு அழகான நட்பு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் தீபா கையில் ஒரு கடிதம் கொடுத்து, இத வாசிச்சிட்டு சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா நு சொல்லுங்க. அந்த கடிதம் வாசிச்சா. அதுல, என்னோட காதலுக்கு ஒரு பெயர் கிடையாது, ஆனா அதுக்கு முகம் இருக்குது. அது நீ தான். அவன் அவளை பார்த்து ஒரு நிமிஷம் பேசாமல் இருக்கான். அப்புறம் அவன் அருகில் வந்து, இந்த காதலுக்கு ஒரு பெயர் வேண்டாம், ஆனா ஒரு முடிவு வேண்டும். நீயும் நானும் ஒன்றாக இருக்கணும் நு சொல்லுறா. மழை மேலும் தூறும். காபி இன்னும் சூடாக இருக்கும். அந்த காதல் ஒரு அழகான தொடக்கம் அடையும்.